வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டினூடாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்பாதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து கண்டி நுவரெலியா பிரதான சாலையில் வந்து ராம்போடா மலை உச்சியில் வந்து காடு அமைந்துள்ளது. ராவணன் வயல் பாதை என அழைக்கப்படும் சீதா கோட்டுவிலிருந்து அசோகவத்திகள் வரை வந்து சீதேவியை வந்து ராவணன் தன் தேரில் வந்து சுமந்து சென்ற தேர் பாதையாகவும் இது காணப்படுகிறது. இலங்கையின் சின்னமான ராமாயண இடங்களில் இதுவும் ஒன்றாக காணப்படுகிறது. இன்று வரை வந்து இந்த தரிசு நிலத்தில் வந்து புல் இல்லாமல் எந்த தாவரமும் வந்து செழித்து வளராது அப்படின்னு கூட சொல்லலாம். ராமாயணத்தின் பெரிய காவியத்தில் வந்து கூறப்பட்டுள்ளது படி வந்து ராவணன் தனது மலைகளின் மேல் வந்து சீதேவிக்கு தனது ராஜ்யத்தின் ஈர்ப்பை வந்து காட்ட இந்த வழியை வந்து பயன்படுத்தியதாகவும் கருதப்படுகிறது. எனவே வந்து இரத்த பாதையும் சீதா கண்ணீர் குளமும் வந்து இலங்கையில் முக்கியமான ராமாயண தலங்களில் வந்து காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வயல் அழகான சிவப்பு பூக்கள் கொண்ட பல பெரிய மரங்கள் நிலப்பரப்புக்கு வந்து பிரகாசமான நிறத்தை வந்து சேர்க்கின்றது. இந்த பூக்கள் வந்து உள்ளூர் கிராம மக்களால் வந்து சீதா பூக்கள் என்று பெயரால் வந்து அழைக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பூக்களின் தனித்தன்மை வந்து இதழின் வடிவம், மகரந்தம் மற்றும் பிளஸ்டியல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு மனித உருவத்தை வந்து வில்லேந்தி ராமனை வந்து பிரதிபலிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மலர்கள் வந்து இலங்கையின் முழு பகுதியிலும் மட்டுமே இந்த பகுதிக்கு நாவல் என்று கருதப்படுகிறது. இன்றைய தினம் கிறிஸ்டியனூடாக நாங்கள் வந்து என்னத்தை பற்றி பார்த்திருந்தோம், தேர்பாதையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டியனூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.